திருப்பத்தூரில் மருது சகோதரர்கள் நினைவு தின முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள ஸ்வீடிஷ் மிஷன் மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்களின் மணிமண்டபத்தில் 224வது நினைவு தினம் நாளை அனுசரிக்கப்பட உள்ளது. ஆண்டுதோறும் சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்களின் நினைவு தினம் அரசு விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டத்தில் தற்சமயம் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அமலில் உள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் சுமார் 1120க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக நாளை மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடமான திருப்பத்தூரில் உள்ள மணிமண்டபம் மற்றும் நினைவுத்தூண் ஆகிய இரு இடங்களுக்கும் அமைச்சர்களும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் சமுதாய தலைவர்களும் பொதுமக்களும் அதிக அளவில் அஞ்சலி செலுத்த வருகை தருவார்கள். அவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாத் தலைமையில் சுமார் 750க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க தற்காலிக பேருந்து நிலையம் 4 ரோடு சீரணி அரங்கம் அருகேயும் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலகம் எதிரேயும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறிய ரக மற்றும் கனரக வாகனங்கள் வந்து செல்ல மாற்றுப்பாதைகள் ஏற்படுத்தப்பட்டு உயர் கோபுரங்கள், கண்காணிப்பு கேமராக்கள் நகரின் முக்கிய வீதிகளில் நிறுவப்பட்டு தொடர் கண்காணிப்பில் காவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சுகாதார மையம், ஆம்புலன்ஸ் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகள் தயார் நிலையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.